6, 8, 12ஆம் இடம் பணத்தை கொட்டி கொடுக்கும் போட்டிருக்கிறேன். எப்படி எக்ஸாம்பிள் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த மேஷ லக்னம்னு வைங்க. இந்த லக்னத்துக்கு 6 கூடியவன் புதன். இவன் இங்கே இருந்தாலும் 6ல், 8ல் இருந்தாலும் 12ல் இருந்தாலும் இந்த தசை வந்தால் நிச்சயமாக யோகம்தான், கவலையே இல்லை. சரி, தசை வரலை, எதையோ வேறு தசை வந்தது, புத்தி இந்த புதன் புத்தி வந்தாலும் யோகத்தை கொடுக்கும். சரி, அதே இந்த லக்னத்துக்கு 8 கூடியவன் யார்? இந்த செவ்வாய் இங்கேயே இருந்தாலும் இந்த 6ல் இருந்தாலும் 12ல் இருந்தாலும் இந்த செவ்வாய் தசை யோகத்தை கொடுக்கும், கேரண்டியாக சொல்லலாம். 6, 8, 12 கூடியவன் 6, 8, 12ல் இருந்தால் நிச்சயமாக யோகம் உண்டு. அதாவது தசையோ புத்தியோ அந்தரமோ வந்ததுன்னா யோகத்தை கொடுப்பான். சரி, வேறு பிளானட் என்ன பார்க்குறப்போ குரு மேஷ லக்னத்துக்கு 12 கூடியவன் இவன் இங்கே இருக்கட்டும் 6ல், அதே மாதிரி 8ல் 12ல் பிரமாதமாக கொடுக்கும். இந்த 3 காம்பினேஷன் இருந்தாலும், இல்லை ஒத்தப்படையாக வெறும் குரு மட்டும் இருந்தாலும் செவ்வாய் மட்டும் இருந்தாலும் 6, 8, 12ல் இந்த லக்னத்துக்கு நிச்சயமாக யோகம் உண்டு, கவலையே இல்லை, கேரண்டியாக சொல்லலாம். ஏன்னா சிலர் சொல்லுவாங்க, லக்னத்துக்கு 8 அஷ்டமத்தில் செவ்வாய் இருக்க உடல்நிலை பாதிக்காதா? நல்ல கேள்விதான். பாதிக்காது. ஏன்னா அவன் லக்னத்துக்கு அதிபதி, ஒரு காலும் கெடுக்க மாட்டான். சரி, ரிஷப லக்னம் வைங்க. இந்த ரிஷப லக்னத்துக்கு 6 கூடியவன் சுக்கிரன் இங்கே இருந்தாலும், 8 கூடிய குரு சுக்கிரனோடு சேர்ந்து இருந்தாலும், 12 கூடிய செவ்வாய் குருவோடு சேர்ந்து இருந்தாலும், அதாவது குரு சுக்கிர யோகம், குரு மங்கள யோகம் அதெல்லாம் இருக்குங்க, கண்டிப்பாக யோகத்தை கொடுக்கும். ரெண்டாவது, இந்த லக்னத்துக்கு 8 குரு அவங்க வீட்டில் இருந்தாலும், லக்னத்துக்கு 6 கூடிய சுக்கிரன் இங்கே இருந்தாலும், லக்னத்துக்கு 12 கூடிய செவ்வாய் இருந்தாலும் யோகம்தான். 6, 8, 12ஆம் இடம் இதெல்லாம் இங்கே 12, இந்த இடத்துல செவ்வாய் ஆச்சுங்களா?